Welcome back. இது mottamaadi samayal. இந்த வீடியோ நம்ம என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, ஐம்பது முட்டையை வச்சு தலைவரை சொல்லுங்க
எட்டு தாங்க செய்ய போறேன். அது ஈபிள் டவருக்கு டப்பு கொடுக்க போறீங்க.
இந்த எக் டவர் எப்படி பண்றேன்னு சொல்லிட்டு வீடியோல போய் பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ கடாயை அடுப்புல வச்சிடலாங்க.
முட்டையை வேக வைக்க தண்ணி ஊற்றிக்கலாம்.
உச்சி வெயில் அடிக்குதுங்க. இந்த வெயில்ல வந்து இப்போ முட்டையை வேக வச்சிடலாங்க. தண்ணி ஹீட்டாகி ஆவி வந்துருச்சுங்க. இப்போ முட்டையை உள்ள போட்டுடலாங்க. இங்க
முட்டை நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்து உடச்சிருவோம்.
அவ்வளோதாங்க, முட்டையை எடுத்து வந்தாச்சுங்க. இப்போ தட்டில் போட்டு உரிச்சிக்கலாங்க. சுடுது, முட்டை எடுக்க முடியல. தண்ணியா அடிச்சு, தண்ணி சுடுது. தண்ணி மேலே ஊற்றிக்கலாங்க. அப்போதான் முட்டை உரிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். முட்டையை உரிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளை பார்க்க ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்க. அவங்கள கூப்பிட்டுலாங்க.
அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் kutti puli நடித்த கோழி பண்ண செல்லதர படத்தில் வந்து வில்லனா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க பாருங்க. அந்த அண்ணன் தான் வந்திருக்காங்க நம்மளை பார்க்க. அண்ணா வாங்கண்ணே,
அண்ணா வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஏய் குட்டி புள்ளி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கீங்களா? நீங்க நல்லா இருக்கேண்ணா.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன்.
உங்களுக்காகவே ஒரு வேலை ஒன்று வச்சுருக்கோண்ணே.
என்ன வேலை?
வந்தவொடனே முட்டையை உரிச்சு மட்டும் கொடுத்துருங்கண்ணே.
முட்டையை உரிக்கணுமா?
ஆமாண்ணே,
தலைவரே, உன்னை பார்க்குறது நானூறு கிலோமீட்டர் பஸ் ஏறி வந்திருக்கு, முட்டையை உடைக்க சொல்கிற
ஏன் நடந்து வரோம் தானே? நல்லாவா இருக்கு?
பாத்தியா?
நல்லா இல்லைங்க.
இந்த குசும்பு தானே வேணான்றது.
வாங்க வாங்க முட்டையை உடங்கலாம். ஃபஸ்ட்டு
தலைவரே உடைய மாட்டேங்குது,
முட்டை உடைய மாட்டுதா? முட்டை கூட உடைக்க தெரியலன்றீங்க. நீங்க என்ன பண்ண போறீங்களோ?
முட்டையே உடைக்குது இல்லையா?
சரி, வள வளன்னு பேச முட்டையை உரிங்க. பேசிக்கிட்டே இருக்கீங்க.
சரி தலைவரே. என்ன தலைவரே, உங்களை பார்க்கலாம் வந்தோம், இப்படி முட்டையை உருக்கி விட்டீங்களே.
எவ்வளோ நேரம் தான் என்ன பார்த்துக்கிட்டு இருப்பீங்க? முட்டையை உரிங்கங்க, அடுத்தடுத்த வேலையை பார்க்கலாங்க.
தலைவரே உருக்கி தெரியாது நீங்களே, எப்படி உரிச்சிருக்கேன் பார்த்தியா?
இன்ன வரைக்கும் நான் ட்ரைனிங் கொடுத்தனால உரிச்சிங்க, இல்லைன்னா அதுவும் உரிச்சிருக்க மாட்டீங்க.
ம்
ம்
முட்டையை நல்லா உரிச்சு எடுத்தாச்சுங்க. ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
தலைவரே, இவ்வளோ முட்டையை கட் பண்ணி என்ன பண்ண போறீங்க?
எனக்கே தெரியலங்க, நான் வேற முட்டை ஆட்டியா போட்டுக்கிட்டு நீங்க வேற இடையில கேள்வி எல்லாம் கேக்குறீங்க. இருங்க தரங்க, இருங்க.
இடையில ஆட்டியை போட்டுட்டு இருக்கீங்களா? இதை சாப்பிடலான்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீ இப்படி சொன்னா எப்படி? தலைவரே, இதெல்லாம் செஞ்சுட்டு என்ன கூப்பிடுங்க.
ம் ம்
உங்கள் ஊரை போயிட்டு ஒரு ரவுண்டு போய் சுற்றி பார்த்துட்டு நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ம் யார்கிட்ட அடி வாங்கிடாதீங்க, கம்முன்னு வந்துடுங்க.
தலைவர் நீங்கள் இருக்கும்போது என் மேலே எவனா கை வைப்பானா? போய் வரேன் தலைவரே.
முட்டையெல்லாம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக நறுக்கியாச்சுங்க. இதுக்கப்புறம் சாப்ஸ்டிக்கில் அதை குத்திக்கலாம்.
இந்த சாப்ஸ்டிக்ல வாங்க முட்டையை அடுக்க போறேங்க.
தலைவரே, அது ஸ்டாப் ஸ்டிக்கு கிடையாது, சாப்ஸ்டிக்கு.
ஸ்டாப் ஸ்டிக்.
குத்திடுவோமா முட்டையா? வாங்க வாங்க.
ம் குத்திடலாம்.
தலைவரே, ஒழுங்கா டவரை கட்டுங்க.
டவர் கோணெல்லாம் போதும் மாஸ்டர்.
நான் தலைவரை சாஞ்ச போகிற மாதிரி ஆகிட்டு பாருங்க. என் டவரை பாருங்க எவ்வளோ அழகாக நேராக கட்டிக்கிட்டு இருக்குன்னு. ஸ்லைஸ் பண்ண முட்டை எல்லாத்தையும் இது போல் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். தலைவரே, ஸ்லைஸ் பண்ண முட்டை சாப்ஸ்டிக்கில் சொருவியாச்சு. அடுத்ததுக்கான மசாலா ரெடி பண்ணிட்டோமா?
ஆ ரெடி பண்ணிடலாம்.
வாங்க தலைவரே. அடுத்ததாக டிப்பிங்கான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக கார்ன் மாவு சேர்த்துக்கிறேன்.
சீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க.
அடுத்ததாக காரத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக உப்பு சேர்த்துக்கிறேன். தலைவரை கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க.
இந்த ஊத்திர மாஸ்டர்.
போதும் தலைவர், போதும் தலைவர். இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கலாம். தலைவரை கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. போதும் தலைவரை, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
மசாலா டிப் ரெடி ஆயிட்டுங்க. கோர்த்து வச்ச முட்டையை டிப் பண்ணி பொரிச்சிடலாங்க.
சட்டி சூடாயிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம கோத்து வச்ச முட்டையை மசாலாவில் டிப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணிக்கலாம்.
நம்மளோட எக் டவர் வந்து சூப்பரா ரெடி ஆயிட்டுங்க. கொஞ்ச நேரத்துல சாப்பிட ஆரம்பிக்கலாங்க.
நம்ம செஞ்ச எக் டவரை வந்து இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துலாங்க.
தலைவரே கரெக்டாக வந்தானே கொடுத்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துருவேன்.
கரெக்டான நேரத்துல தான் வந்துட்டீங்க. வாங்க சாப்பிடுங்க.
வாங்கண்ணா, எடுத்து சாப்பிடுங்க.
வாங்க வாங்க,
உங்களுக்கு உங்களுக்கு தானே செஞ்சது. ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி எப்படின்னு சொல்லுங்கள்.
இது எப்படி சாப்பிட்றது, எப்படி எடுக்கிறது?
அப்படியே எடுத்து கட்டிச்சு சாப்பிடுங்க.
இப்படி எடுக்கணுமா?
அவ்வளோதான் ப்ரோ.
இப்படி எடுத்து
கட்டுங்க,
அப்படியே கடிச்சு சாப்பிடுங்க.
சுடுதே
சுட சுட சாப்பிடுங்க ப்ரோ, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
தலைவரா, உண்மையாக பிரமாதம் தலைவரா,
சூப்பராங்க, சுட சுட இருக்குங்க.
அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ரெசிபி. மாஸ்டர் உண்மையாக நீங்கள் கலக்கிட்டீங்க, பிரமாதம். எனக்கு வந்து இங்கேயே இருக்கணும் போல இருக்கு. நீங்கள் சமைக்கிறத பார்த்தா நான் இங்கேயே சாப்பிட்டு இந்த ஊர்லேயே செட்டில் ஆகலான்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
செட்டில் ஆயிடலாங்க.
எக் டவர்னா எக் டவர் தாங்க. இங்கே பாருங்கள், டவர் மாரியே இருக்கு செஞ்சுருக்கோம். இப்போ சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படின்னு பார்த்துருவோம். நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க நம்ம போட்ட மசாலா. எக் டவர் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருங்க. நம்ம போட்ட மசாலாவும் சரி, அந்த முட்டையும் சரி, அந்த பொரிச்சதில் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி கிறிஸ்பியாக இருக்குது. இது வந்து சிம்பிளாக செய்கிற டிஷ் தான். ஈவினிங் ஸ்நாக்ஸு செம்மையாக இருங்க. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காமல் நம்ம mottamaadi samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.